ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு விநாயகர் சதுர்த்தி அன்று ஏற்றக்கூடிய முக்கியமான விநாயகர் தீபத்தை பற்றி தான் பார்க்க போறோம். தடைகளை தகர்த்தெறியக்கூடிய முக்கியமான இந்த விநாயகர் தீபத்தை நீங்க விநாயகர் சதுர்த்தி அன்று எந்த நேரத்தில் ஏத்தணும் அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். தவறாமல் இந்த பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். செய்முறை விளக்கத்தோட செய்து காமிக்க போறேன். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு anmeega thagaval கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். வருகின்ற ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருகின்றது. அதாவது சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி வருகின்றது. இந்த வழிபாட்டை யார் ஒருவர் விநாயகர் சதுர்த்தி அன்று செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில வறுமை இருக்காது, தடைகள் இருக்காது, வீட்டுல செல்வ கடாட்சம் ஏற்படும், உங்களுக்கு நிறைவாக இருக்கும். அப்படியாகப்பட்ட விநாயகர் சதுர்த்தி அன்று நீங்க எளிமையான முறையில பூஜை பண்ணலாங்க. எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா அன்றைய தினம் மண் பிள்ளையார் வாங்கிட்டு வாங்க. நீங்க பிள்ளையார் வாங்கிட்டு வர்றதுக்கு சரியான நேரம் வந்து காலையில பத்தே முக்கால் மணியிலிருந்து பனிரெண்டு மணிக்குள்ளாக விநாயகரை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துருங்க. வீட்டிற்கு வாங்கிட்டு வந்து வழிபாடுகள் பண்ணலாம். இல்லைன்னா ஒன்பது மணிக்கு முன்பாக விநாயகரை வீட்டிற்கு வாங்கிட்டு வந்து வழிபாடு பண்ணுங்க. அன்றைய தினம் மண்ணினால் செய்யப்பட்ட விநாயகரை வீட்டிற்கு வாங்கிட்டு வந்து விநாயகருக்கு மஞ்சள், சந்தனம், குங்குமம் எல்லாமே வைங்க. அதே மாதிரி முக்கியமா எருக்கம் பூ மாலை விநாயகருக்கு போடணுங்க. வெள்ளெருக்கம் பூ மாலையாக இருந்தால் அதிவிசேஷம். அருகம்புல் இருபத்தி ஒண்ணு எண்ணிக்கையில வைங்க. விநாயகருக்கு செய்கின்ற நெய்வேத்தியங்கள் இருபத்தி ஒண்ணு அப்படின்ற எண்ணிக்கையில நீங்கள் செய்து வைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்களை ஏற்படுவதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகருக்கு சிவப்பு நிற வஸ்திரம் நீங்க வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா வீட்டிலையும் விநாயகருக்கு நீங்க கட்டலாம். மண் பிள்ளையாருக்கு இந்த சிவப்பு நிற வஸ்திரத்தை நீங்க கட்டலாம். இல்ல நாங்க அதெல்லாம் எதுவும் செய்யலமானா எளிமையான முறையில அருகம்புல் வைத்து விநாயகரை நீங்க ஒரே ஒரு நெய்வேத்தியமாவது, அதாவது பொரியும் அவலும் கொஞ்சமா அதுல நாட்டு சர்க்கரையும் வெல்லம் கலங்க, இதை நீங்க நெய்வேத்தியமா வைத்தாலே, எளிமையான முறையில இப்படி நீங்க நெய்வேத்தியமா வைத்தாலே விநாயகர் உங்களுடைய வேண்டுதலை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார். விநாயகர் உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு நல் வழி காட்டுவார். முக்கியமா பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அன்று நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரம் ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக. சரி, இந்த பூஜையெல்லாம் செய்யும் பொழுது நம்ம எந்த ஒரு தீபத்தை எந்த நேரத்துல ஏத்தணும் அப்படின்றத இப்பொழுது பார்த்துடலாம். இந்த தீபம் ஏற்றக்கூடிய நேரம் வந்து காலையில ஆறு மணிலிருந்து ஏழரைக்குள்ள இந்த தீபத்தை நீங்க ஏத்தலாம். அப்படி இல்லைன்னா ஒன்பது மணிக்குள்ள ஏத்துங்க. இல்லைன்னா பூஜை செய்யக்கூடிய நேரம் பத்தே முக்கால் மணிலிருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் இந்த நேரத்துல நீங்க இந்த தீபத்தை ஏத்துங்க. மாலை நேரத்துல தாம்மா பூஜை பண்ண போறோம்னா மாலை நேரம் ஐந்து மணில இருந்து ஆறு மணிக்குள்ள இந்த தீப வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இதற்கு நமக்கு தேவையானது அச்சு வெல்லம். இந்த அச்சு வெல்லம் எல்லா கடைகள்லையும் கிடைக்குங்க, பூஜை கடைகள்லையும் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. இதுல சிறிதளவு துளை இட்டுக்கோங்க. அந்த அச்சு வெல்லத்தை நேரடியாக தரையிலெல்லாம் வைத்து ஏத்தாதீங்க. வெற்றிலை இருந்தால் வெற்றிலை மேல் வைத்து ஒரு அகல் வைத்தும் நீங்க ஏற்றலாம். இதுல பசுநெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்துங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். குறைந்தது ஒரு சில நிமிடங்கள் தான் இந்த தீபம் எரியும். எரிந்தாலும் பரவாயில்ல, இந்த தீபம் முழுமையாக எரியட்டும். இப்படி எரியும் பொழுது விநாயக பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய கஷ்டங்கள், கடன் தொல்லைகள், வறுமைகள், தடைகள் எதுவாக இருந்தாலும் உங்களை விட்டு அகன்று போய்விட வேண்டும். செல்வ கடாட்சம் ஏற்படணும், பண வரவு ஏற்படணும் அப்படின்னு விநாயக பெருமானிடம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் சொன்ன அந்த மந்திரத்தை நோட் பண்ணிக்கோங்க. அந்த மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை சொல்லி விநாயக பெருமானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மறுநாள் இந்த அச்சு வெல்லத்தை எடுத்து நீங்க எறும்புகளுக்கு உணவாக வச்சிடலாம். காக்கை குருவிகளுக்கு உணவாக வச்சிருங்க. இதன் மூலமாக உங்களுடைய கர்ம வினைகளின் தாக்கம் குறைய ஆரம்பிக்கும். வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் பெருக ஆரம்பிக்கும். அதனால விநாயகர் சதுர்த்தி சனிக்கிழமை வர்றது அதி விசேஷமானது. அனைவரும் தவறாமல் இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்க. இருபத்தி ஓரு எண்ணிக்கையில விநாயகருக்கு அருகம்புல் வைங்க. வீட்டுல வைத்தாலும் சரி, கோவிலுக்கு கொடுக்கும் பொழுதும் சரி, ஒரு ஒரு அருகம்புல்லாக இருபத்தி ஒண்ணு அப்படின்ற எண்ணிக்கையில எடுத்து நீங்க அதை கட்டி மாலையாக விநாயகருக்கு போடலாம். இந்த மாதிரி எளிமையான முறையில விநாயகரை வழிபாடு செய்யுங்க. விநாயகரை வாங்கிட்டு வந்து வீட்டுல மூணு நாள் வச்சிருக்கலாம், ஐந்து நாளும் வச்சிருக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் தினமும் நைவேத்தியம் செய்து வைக்க வேண்டும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அன்று ஏற்றக்கூடிய முக்கியமான தீபத்தை பத்தி நம்ம பார்த்துட்டோம். வாங்கக்கூடிய முக்கியமான பொருட்கள் நம்மளுடைய சேனல்ல பதிவு இருக்கு. அது என்ன ஐந்து பொருட்கள் வாங்கிட்டு வரணும், நமக்கு அதன் மூலமாக என்ன நன்மைகள் நடக்கும், இதை பற்றி நான் ஏற்கனவே பதிவுகள்ல கொடுத்துட்டேன், நம்ம சேனல்ல இருக்கு, அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். அனைவரும் இனிமையாக வாழ்க்கையில செல்வ செழிப்போடு மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். ஓம் கம் கணபதியே நமக. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய anmeega thagaval உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.